ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. காமாட்சியின் கண்கள். நம் அவயவங்களில் கண் மிகவும் முக்கியம். என் கண்ணே என்று பிரியமானவர்களை சொல்கிற மாதிரி காதே மூக்கே என்பதில்லை அல்லவா? அம்பாள் என்பதாக பரமாத்மா மூர்த்திகரிக்கிற போது அவளுடைய கண் எத்தனை முக்கியமாகும். காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி என்கிற போது அக்ஷி என்பது அவள் கண் விசேஷத்தையே சொல்கிறது. காமாட்சியின் கைகளில் மன்மதனின் வில்லும் அம்பும் இருப்பதாகச் சொல்கிறோம். அவளுடைய கைகளில் மட்டுமல்ல, கண்களிலும் கூட இவையே இருக்கின்றன என்று ஆச்சாரியால் சௌந்தரலகரியில் கவித்வ நயத்தோடு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அம்பாளுடைய புருவம் கொஞ்சம் நெறிந்திருக்கிறதாம். கவலை இருந்தால் தான் புருவம் நெறியும். லோகமாதாவுக்கு ஜனங்கள் எல்லோரும் கெட்டுப் போகிறார்களே, அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற கவலை, அதனால் புருவம் வளைந்திருக்கிறது. அம்பாளுடைய பரம லட்சணமான புருவங்கள் வில் மாதிரி இருக்கின்றன. இரண்டு வளைந்த பாகங்களை கொண்ட தனுசை போல் அவை உள்ளன. ஆனால் புருவ மத்தியில், அதாவது நாசி தொடங்கும் இடத்துக்கு மேலே ரோமம் இல்லை. ரோமம் இருந்தால் அது உத்தமம் அல்ல, சாமுத்ரிகா லட்சணம் ஆகாது. கூடின புருவம் கெடுதல் உண்டாக்கும் என்பார்கள். அம்பாளின் புருவ மத்தியில் ரோமம் இல்லாதது உத்தம ஸ்திரீ லட்சணம்தான். ஆனால் இது புருவங்களை வில்லுக்கு உவமைக்கும் போது அவ்வில்லுக்கு நடுவே ஊனம் செய்தாற்போல் தோன்றலாம். அப்படி ஊனம் தோன்றாமல் ஆச்சாரியால் ஒரு காரணம் சொல்கிறார். வில் என்று ஒன்று இருந்தால் அதை எய்கிறவன் அதன் மத்தியில் தன் முஷ்டியால் அதை பிடித்து கொண்டுதானே நாணில் அம்பு பூட்டி இழுப்பான். முஷ்டி பிடித்திருக்கிற இடம் வில்லின் இரண்டு பாகங்களுக்கு மத்தியில் அந்த வில்லை மறைக்கத்தானே செய்யும். இப்படித்தான் அம்பாளின் புருவ வில்லையும் எவனோ மத்தியில் பிடித்து கொண்டு அம்பை பூட்டுகிறான். அவனுடைய முஷ்டி உள்ள அந்த மத்தியபாகம்தான் ரோமமில்லாத இடைவெளி என்கிறார். இப்படி அம்பாளின் புருவத்தை வில்லாக வளைப்பவன் யார்? மன்மதன்தான். அவனுக்கு கரும்பு வில் போலத்தான் கருணையால் வளைந்த லோகமாதாவின் புருவம் இருக்கிறது. மன்மதனுடைய வில்லுக்கு வண்டுகள் தானே நான்கயிறு. அதற்கேற்றாற்போல் அந்த புருவத்துக்கு கீழே அம்பாளுடைய வண்டு விழிகள் இப்படியும் அப்படியுமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஒருத்தரும் விட்டு போகாமல் சமஸ்த பக்தர்களுக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதால் இவை இப்படி சஞ்சரித்து கொண்டே இருக்கின்றன. இந்த நாணிலும் வில்லிலும் மன்மதன் தன்னுடைய சக்தியை வைத்து எய்கிறான். அதனால்தான் ஞானமூர்த்தியாயிருந்த பரமேஸ்வரன் அம்பாளிடம் பிரேமை கொண்டான். அதனால் ஜீவ பிரபஞ்சம் முழுதிடமும் அன்பு கொண்டான். ஆசையில்லாத பிரம்மம் அசைந்து கொடுத்து சகல ஜனங்களையும் ரட்சித்தது. அம்பாளுடைய கவலையும் தீர்ந்தது. வில்லை பிடித்த மன்மதன் முஷ்டி அம்பிகையின் புருவங்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளியாகவும் அவனுடைய மணிக்கட்டு நான்கயிறான வண்டு விழிகளுக்கு நடுவில் நாசியின் அடிப்பாகமாகவும் ஆகிவிட்டது. இப்படி ஆச்சாரியால் துதிக்கிறார். ஈஸ்வரனின் மீது காமபானத்தை போடும் அந்த கண்கள்தானே பக்தர்களை கடாட்சிக்கும் போது காமத்தை துவம்சம் செய்து ஞானத்தை பொழிகின்றன. மன்மத பானங்கள் என்பவை என்ன? தாமரை, மல்லிகை, கருங்குவளை, மாம்பு, அசோக புஷ்பம் ஆகியவைதான் அவனுடைய அம்புகள். ரூபம், ரசம், கந்தம், ஸ்பர்சம் ஆகிய நான்கால் நம்முடைய நான்கு இந்திரியங்களை ஆகர்ஷிப்பது புஷ்பம். அதன் அழகு கண்ணுக்கும், அதில் சுரக்கிற தேனின் ரசம் நாக்குக்கும், வாசனை மூக்கிற்கும், மென்மை தொடு உணர்ச்சிக்கும் இன்பம் தருகின்றன. பாக்கி இருக்கிற இந்திரியம் காது. இதற்குத்தான் வண்டு நான், அது எப்போதும் ரீங்காரம் செய்வது. இந்த ஐந்துக்கும் மேலே கரும்புவில், அதுதான் எல்லா இந்திரிய சேஷ்டைக்கும் காரணமான மனம். வெறும் பூவையும் கரும்பையும் வண்டையும் வைத்து கொண்டு மன்மதன் சமஸ்த ஜீவராசிகளையும் இந்திரிய விவகாரத்தால் இழுத்து தள்ளுகிறான் என்றால் என்ன அர்த்தம்? சாட்சாத் பராசக்தியின் அனுகிரகம் இருந்துவிட்டால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் ஆகிவிடும் என்ற அர்த்தம். உலக லீலை நடப்பதற்கே அவனுக்கு இந்த சக்தியை அனுகிரகித்தாள். ஆகவே கவித்வ அழகுக்காக அவன் அவள் புருவத்தை வளைத்து அம்பு எய்வதாக சொன்னாலும் அவள்தான் அவனுக்கும் சக்தி தந்தவள். அவளுடைய சக்தியால் தான் அவன் நம் இந்திரியங்களை வெறித்தோடச் செய்கிறான். இதிலிருந்தே அவளுடைய கிருபை இருந்தால்தான் இந்த இந்திரியங்களை வசமாக்கி ஓடாமல் நிறுத்த முடியும் என்றும் ஏற்படுகிறது. தண்டிப்பது, காப்பாற்றுவது, அதாவது சிக்ஷனை ரட்சணை இரண்டும் செய்கிறவன்தான் பிரபு. நம் கர்மத்துக்காக நம்மை ஆட்டி வைத்து சிக்ஷிக்கிறாள். காமனை அதிகாரியாக கொண்டு அவனுக்கும் ஜெயம் வாங்கித் தருகிறாள். அந்த காமன் நம்மிடம் வாலாட்ட முடியாதபடி நாம் காமஜெயம் செய்யவும் அவளே கதி. அந்த ரட்சணையை செய்ய வேண்டுமென்றே லோகமாதாவான அவள் எப்போதும் கவலையோடு புருவவில்லை வளைத்து கொண்டு அம்பு என்கிற பானத்தை வீசி பரமேஸ்வரனை கருணையால் திருப்பிக் கொண்டிருக்கிறாள். அம்பாளுடைய கண்களிலிருந்து பொங்குகிற கடாட்சம் ஸ்ரீ ஆச்சாரியாளிடம் பூர்ணமாக பொலிந்து கொண்டிருந்த போது அவரது வாக்கிலிருந்து ஒரு ஸ்லோகம் வந்தது. இதுவும் சௌந்தர்யலகரியில் இருக்கிறது. திரிசார் திராகீயஸ் யாதர தளித நீலோத்பல ருச்சா என்ற ஸ்லோகம். அவளுடைய கடாட்சம் இல்லாமல் இப்படிப்பட்ட அமிர்தம் போன்ற ஸ்லோகம் பிறக்க முடியாது. ஆனால் இந்த ஸ்லோகத்திலோ ஆச்சாரியாள் அம்பாளின் கடாட்சம் தமக்கு கிட்ட வேண்டுமென்றே பிரார்த்திக்கிறார்.
தமக்கு கிட்ட வேண்டும் என்று மட்டுமில்லை, தமக்கும் கூட கிட்ட வேண்டும் என்கிறார். பக்தியிலும் ஞானத்திலும் சிகரமாக இருந்தும் துளி கூட அகம்பாவமே இல்லாத நம் ஆச்சாரியாள். காமாட்சியின் கடாட்ச வீட்சண்யத்தின் பெருமையை இந்த ஸ்லோகத்தில் சொல்லுகிறார். அவளுடைய கண் பார்வை எத்தனை தூரமும் தாண்டி விழுமாம். திருஷா திராகியஸ்வா என்கிறார். ஒரு தாயார்காரி பச்சை குழந்தைகளை தன் பார்வைக்குள்ளேதான் வைத்துக் கொள்வாள். அம்பாளுக்கும் நாம் எல்லோரும் பச்சை குழந்தைகள்தான். பெரிய பெரிய காரியம் சாதித்தவர்கள், அகடவிகடம் செய்கிறவர்கள் எல்லோரும் கூட அவளுக்கு பச்சை குழந்தைகள்தான். மிருகங்கள், பட்சிகள், புல் பூண்டு எல்லாவற்றுக்கும் தாயார்காரி அவள். எல்லையில்லாத பிரபஞ்சத்துக்கு அம்மா அவளே. இத்தனையும் இவள் பார்வைக்குள் தான் இருக்கின்றன. எனவே அவளுடைய கடாட்சத்துக்கும் எல்லை இல்லை. அது நீண்டு போய் தகுதியே இல்லை என்று எட்டா தொலைவில் நிற்கிறவர்கள் மீதும் விழுகிறது. அந்த கண்கள் பாதி மூடி பாதி விரிந்திருக்கிற நீலோத்பல புஷ்பம் மாதிரி இருக்கின்றனவாம். ஜலத்தில் நனைந்த நீலோத்பலம் மாதிரி பரம சீதளமாக இருக்கிறது. அவளுடைய திருஷ்டி நீண்ட நேத்திரங்கள், நீளமான நேத்திரங்கள், குளிர்ந்த நேத்திரங்கள். இதனால் நீலோத்பலத்தை ஓமிக்கிறார். இப்படி நீள நெடுக எங்கு பார்த்தாலும் போய்கொண்டிருக்கும் உன் கடாட்ச பிரவாகத்தில் என்னையும் கூட முழுகும்படியாக செய்துள்ளேன் என்கிறார். மாமபி என்னை கூட என்கிறார். எனக்கு உன் கடாட்சம் கிடைக்க நியாயமே இல்லை என்றாலும் தீனனான என்னையும் உன் பார்வையால் ஸ்நானம் பண்ணி வையம்மா என்கிறார். தீனம் மாபவி மாமவி என்று மிக மிக வினயத்துடன் சொல்கிறார் பரமேஸ்வராவதாரமான ஆச்சாரியாள். எனக்கு யோகிதை இல்லாவிட்டாலும் ஏன் கேட்கிறேன் என்றால், இப்படி கடாட்சிப்பதால் உனக்கு ஒன்றும் நஷ்டம் வந்துவிடவில்லை என்பதாலேயே கேட்கிறேன் என்கிறார். தோஷமுள்ளவர்களை பார்த்தாலும் கூட அவளுடைய பார்வைக்கு தோஷம் வராது, எந்த ஹானியும் வராது. நச்சதே ஹானிரியதா, உனக்கு நஷ்டமில்லை என்பது மட்டுமல்ல, எனக்கோ அதனால் பரம லாபம் சித்திக்கிறது, நான் தன்யனாகிறேன் என்கிறார். அனேனாயம் தன்யதோ பவதி, தனத்தை உடையவன்தான் தன்யன். அம்பாளின் கடாட்சத்தால் அருட்செல்வம் என்கிற தனம் கிடைக்கிறது. அதற்கு மேல் பெரிய செல்வம் எதுவும் இல்லை. தகுதியை பார்க்காமல் கடாட்சிப்பாய் என்பதற்கு ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறார். பூரண சந்திர ஒளி பிரகாசிக்கிறது. அது வித்தியாசம் பாராட்டாமல் எல்லா இடங்களிலும் ஒரே போல் அமிர்தமான நிலவை கொட்டுகிறது. சக்கரவர்த்தியின் மாட மாளிகை நிலாமுற்றத்தில் சந்திரிகையை பொழிகிறது. அதேபோல் ஒரே முள்ளுப்புதர் மண்டிய காட்டிலும் நிலவை பொழிகிறது. உப்பரிகையில் விழுந்ததால் அரண்மனையின் சௌகரியங்கள் நிலாவை சேரவில்லை. காட்டில் விழுந்ததால் அதற்கு முள் குத்தவும் இல்லை. இப்படித்தான் அம்பாளின் கடாட்சம் எங்கு விழுந்தாலும் அதற்கு கூடுதல் குறைவு இவை இல்லை. என்மேல் அது விழுந்தால் ஒன்றும் குறைந்து விடாது. நானோ அதன் ஸ்பர்சத்தால் நிறைந்தவனாகி விடுவேன். உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லாமலே எனக்கு பரம லாபம் கிட்டுகிறது.
அதனால் என்னையும் உன் கடாட்சத்தில் முழுகடிப்பாய் அம்மா என்கிறார். என்னையும் என்று ஊம் போட்டு சொல்வது நம்மையெல்லாம் உத்தேசித்து சொன்னதுதான். அம்பாளும் ஈஸ்வரனும் ஆச்சாரியாளும் ஒன்றேதான். அப்படிப்பட்ட பரமா ஆச்சாரியாள் பரம கருணையினால் நம்மோடு சேர்ந்து நின்று கொண்டு நமக்காக இந்த ஸ்லோகத்தை அனுகிரகித்து இருக்கிறார். மனமாற பிரார்த்தித்து விட்டால் எத்தனை யோகிதை இல்லாதவர்களையும் அம்பாள் கடாட்சிக்கிறாள். நிலா போலவும் நீலோத்பலம் போலவும் குளிர்ந்தது அவளது கடாட்சம். அது எவரையும் கைதூக்கிவிடும் என்று நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். இத்துடன் காமாட்சியின் கண்கள் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.